மாட்டிறைச்சி எவ்வளோ ஆகுது? 2500? 2800. நண்டும் வந்து அரை கிலோ 1600 ரூபா நண்டு. இவ்வளோ மீன் பாருங்க, 500 கிராம் இல்லை அரை கிலோ வந்து 1600 ரூபா நண்டு. அரை கிலோ. ஒரு கிலோ 3200 ரூபா ஒரு கிலோ நண்டு. வெளியண்டா விலை பயங்கர விலை வைக்குது. பக்கத்து பக்கத்துலேயே இப்படி நிறைய கடைகள் இருக்குது பாருங்க, பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்க. சூடை வந்து 500 கிராம் 360 ரூபா போட்டிருக்காங்க. ரோட்டு கரையாகவே நிறைய மரக்கறி எல்லாம் போட்டு அப்படி இந்த கீரை வாழையில எல்லாம் பண்ணிட்டு போயிடும். வாழையில நாங்கள் வீட்டையெல்லாம் ஃப்ரீயாக மரத்திலே வெட்டுவோம். அவங்க கடையில் பண்ணிட்டு போகிறாங்க. ஐயா முருங்கையில் ஒடிக்கிறார். எவ்வளோ இலை? 100 ரூபாயா? ஒன்று ஒன்று 240 250 ரூபா எல்லாம் இங்கெல்லாம் விலையாக தான் கிடக்கு. என்ன தக்காளி உறைஞ்சினா இல்லை உறைஞ்ச பாருங்க. குடல் எல்லாம் இருக்குது. குடல், இது வந்து குடல். ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு இந்த காணொலியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வெள்ளவத்தை. வெள்ளவத்தையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வில்லியம்ஸ் அவென்யூன்னு சொல்லி இந்த பகுதிகள் எல்லாமே வந்து அதிகமாக வெள்ளவத்தை பகுதி என்றாலே வந்து அதிகமாக எங்களுடைய தமிழ் ஆட்கள் தான் வந்து இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் சந்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலத்துக்கு கீழே இருக்கும், அதாவது நிலத்தோட சேர்ந்தே இருக்கும், பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருக்கும். அங்கே எல்லாம் வந்து சந்தையெல்லாம் வந்து பார்த்துட்டு எனக்கு இன்றைக்கு கொழும்புக்கு வந்தேன். கொழும்புக்கு சந்தையை வந்து பார்க்க ஒரு வித்தியாசமாக இருந்தது. அதாவது தொடர் மாடி கட்டுறமாவே ஒவ்வொரு கடைகளாக இருக்குது. அதை விட மாடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதி எல்லாம் இருக்குது. இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் இன்றைக்கு வெள்ளவத்தை பொதுச்சந்தையை தான் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இருக்குது பொதுச்சந்தை இன்றைய நாளில் கொழும்புல வந்து எப்படி இந்த வெள்ளவத்தை பகுதியில் விலை நிலவரங்கள் வந்து எப்படி இருக்குது, இந்த மரக்கறிகளாக இருக்கட்டும் மீனாக இருக்கட்டும் என்ன விலையில் இருக்குதுன்னு சொல்லித்தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். யாராவது இந்த சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இந்த வாங்க இன்றைக்கு பாருங்கள், வில்லியம்ஸ் அவென்யூ இந்த இடத்துல நான் நிற்கிறேன். நல்ல பரபரப்பு. கொழும்பு எப்போவுமே வந்தாலுமே கொழும்பு நல்ல பரபரப்பாக தான் இருக்கும். ஓகே, அதில் பாருங்கள் ராமகிருஷ்ணா வீதின்னு சொல்லி போட்டிருக்குது. இந்த இடத்துல கிட்ட தான் நிற்கிறேன். இதுக்கு முன்னுங்க பாருங்க நல்ல பெரிய பெரிய கட்டடங்கள், இதில் பெட்ரோல் செட் இருக்குது. இப்படி இங்காலையும் பாருங்க நித்திய கல்யாணி ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. நல்ல பெரிய பெரிய கட்டடங்கள், எங்கே பார்த்தாலுமே பெரிய பெரிய கட்டடங்கள். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெள்ளவத்தை என்றாலே அதிகமாக எங்களுடைய தமிழ் மக்கள் வந்து இங்கே எல்லாம் ஃப்ளாட் எல்லாம் வேண்டி வீடுகள் எல்லாம் வேண்டி நல்ல வசதியாக தான் இருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் இப்படியே போவோம். இப்படியே ஒரு கொஞ்சம் தூரம் போகணும், 2 ஸ்டாப் தள்ளி தான் போகணும். சந்தை பகுதி எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
மறக்காமல் வீடியோ பார்க்குறாங்க லைக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கு வந்து உங்களுக்கு கொழும்பு பகுதியை வந்து அப்படியே காட்டிக்கொண்டு சந்தை விலை நிலவரங்கள் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து தாரேன். இதை பாருங்கள், நிறைய உடுப்பு கடைகள் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, ஸோ அதாவது குழந்தைகளுக்கான விற்கிற பொருட்கள் விற்கிற இடங்கள் எல்லாமே இருக்குது. இதை பாருங்கள், சென்னை சில்க் இருக்குது. சென்னை சில்க்ஸ், அதாவது இந்தியாவில் இருக்கிற இடங்கள், இந்தியாவில் இருக்கிற கடைகள் எல்லாமே இப்போ இங்கே வந்துட்டு இங்கே பாருங்க. இது மட்டும் இல்லை, பிரியாணி கடைகள் எல்லாமே இப்போ நம்மளோட கொழும்புக்கு யாழ்ப்பாணத்துக்குன்னு சொல்லி வந்துடுது. கொழும்புல என்னென்னா பஸ்ஸில் வந்து பிரயாணம் செய்கிறது வந்து நல்லா மலிவாக இருக்கும். 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா விட பயணம் செய்யலாம். அடிக்கடி பஸ் எல்லாம் போய்கொண்டே இருக்கும். பாருங்கள், ஒரு தொடர்பாக எத்தனை பஸ் போகுதுன்னு பாருங்கள். இல்லை அடுத்தது இந்த பக்கங்களில் பாருங்கள், LOLC அதே ஒரு பெரிய பிரான்ச்சாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து சின்ன சின்னதாக பார்க்கல, அது எல்லாமே பெரிய பெரிய கட்டிடங்கள், பேங்க் எல்லாமே நல்ல பெருசு பெருசாக தான் இருக்கும். ஆட்டோ அடிக்கடி ஆட்டோ எடுத்துக்கொள்ளலாம். ஏடிஎம் எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். இங்கே இல்லை HNB ATM இருக்குது. ஓகே, அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். ஓகே, அப்படியே பொடி நடையாக நடந்து கொண்டிருக்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கங்களில் ராஜசிங்க வீதின்னு சொல்லி இருக்குது. இந்த இடத்துக்கிட்ட பாருங்க, ஆர்பிகோ சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இங்கால பாருங்க, இதில் நகை கடை எல்லாமே இருக்குது. சரணியா நகை கடைன்னு சொல்லி வெள்ளவத்த சரணியா நகை கடை, லண்டன் ஸ்டோர், நிறைய கடைகள் இருக்குது. டிஎஸ்ஐ பாட்டா எங்கே இருக்குது? சந்தை சந்தை எங்கே இருக்குது? இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்னு சொல்லி நினைக்கிறேன். இங்கால இந்த கட்டடங்களை பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய கட்டடங்கள். அப்பா பாருங்க, அடுக்கடுக்காக பஸ் வந்து கொண்டே இருக்குது. இது மொரட்டுவா புறக்கோட்டை, மொரட்டுவா புறக்கோட்டைக்கு போகுது. இங்கெல்லாம் பாருங்க, சின்ன சின்னதாக பலசர கடைகள் எல்லாமே இருக்குது. பேக்கரி.
வெள்ளவத்தைக்கு எல்லாம் வந்தால் பயப்பட தேவையில்லைன்னா அதிகமாக தமிழ் காய்க்கிறார்கள் இருக்காங்க. அதனால் நாங்கள் கேட்டுக்கிட்டே போகலாம், அதில் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாருங்க, எங்கே பார்த்தாலும் உயர உயர கட்டிடங்கள் நல்லா இருக்கு. அதிகமாக தமிழ் காய்க்கிறார்கள் இருக்காங்க வெள்ளவத்தையில், அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை, கேட்டு கேட்டே போகலாம். இங்கே பாருங்க, ஷூ கடை நினைக்கிறேன். அதிகமாக பெண்களுக்கான பேக், ஷூ அதுகள் விற்கிற கடை. இல்லை பாருங்க, குழந்தை பிள்ளைகள் ஃபார்மசி இருக்குது இங்கே. நிறைய பாத்திர கடைகள் எல்லாமே வந்து பெருசு பெருசாக தான் இருக்குது கடையெல்லாம். அப்படியே பொடி நடையாக நடந்து நடந்து பாருங்க, டெல்மேன் ஹாஸ்பிட்டல் நியூ பாருங்க, டெல்மேன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு. ஓகே, இதில் பாருங்க, சர்ச் ஒன்று இருக்குது. அது நல்லா கண்ணாடி பிட்டிங்கில் அடித்து நல்லா நீட்டாக செஞ்சுருக்காங்க. அதில் ஊத்தியல் படாமல் காங்க லட்சம் போடாமல் அதுக்காக செஞ்சுருக்காங்க. இதுலேயும் ஒரு பெரிய ஹோட்டல்ஸ் நினைக்கிறேன், ஹோட்டல் சபரி. பாருங்க எப்படி கண்டு நல்ல பெரிய பெரிய மீனெல்லாம் நிற்கிது பாருங்க. இங்கே பாருங்க, இது நல்ல பெரிய ஹோட்டலில். ஓகே, நடந்து நடந்து காகல்ஸ் இருக்குது பாருங்க, வெள்ளவத்தை காகிள்ஸ் இருக்குது. எங்கே திரும்பினாலும் பலசரக்கு கடையெல்லாம். இங்கே அடுத்த பாருங்க, அடுத்த சூப்பர் மார்க்கெட். இதில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடெல்லாம் வச்சு விற்பாங்க. இதுதான் வெள்ளவத்தை கொமர்ஷியல் பேங்க், பெரிய பேங்க். ஆமாம், இதே மாதிரி தான் யாழ்ப்பாணத்துலேயும் கட்டி வச்சுருந்தாங்க. இது வெள்ளவத்தை கொமர்ஷியல் பேங்க் பாருங்க, நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. முடியலை, பேசாம பஸ்ஸில் இருக்கலாம். ரயில்வே ஃபினான்ஸ் இங்கே பாருங்க, மார்க்கெட் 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 எங்கே இருக்குது மார்க்கெட்? இல்லை பாருங்கள், பல கடைகள் எல்லாம் வெளியில். கொழும்புல நிறைய சின்ன சின்ன பெட்டி கடைகள் வந்து நிறைய பார்க்கலாம். இங்க பாருங்க, லோத்தர்ஸ் ஸ்ட்ரீட்டு. ஆமாம், கலைக்குது கலைக்குது கலைக்குது. ஓகே, இப்போ கொழும்புல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த சிக்னல்கள் இருக்குது. இதில் வந்து ஆட்கள் கடந்து போகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அவசரமாக போகணும், வேலைக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த பட்டனை அமர்த்தினா வேலைக்கு இதில் சிக்னல் விழும் போகலாம். ஓகே, மாநகர கடை தொகுதி இங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய மார்க்கெட் இதில் அது ரோட்டு கரையாகவே பாருங்க, இவ்வளோ மரக்கறியெல்லாம் போட்டு விற்கணும். இங்கே பாருங்க, ரோட்டு கரையாகவே நிறைய மரக்கறி எல்லாம் போட்டு அப்படி இந்த கீரை இங்கே பாருங்க, எங்கட முருங்கையில் வேறு கருவேப்பிலை எல்லா இலையும் வச்சு விற்கணும். ரோட்டுலேயும் பாருங்க மாங்காய் எல்லாம் இருக்குது. வாழை இலையெல்லாம் பண்ணிட்டு போயிடும். வாழை இலை நாங்கள் வீட்டையெல்லாம் ஃப்ரீயாக மரத்திலே வெட்டுவோம், அவங்க கடையில் பண்ணிட்டு போகிறாங்க. ஓகே, நான் இப்போ மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்க, இந்த கட்டிட தொகுதி தான் மார்க்கெட், கொழும்பு மார்க்கெட், வெள்ளவத்தை மாநகர. இதில் பாருங்க, வெள்ளவத்தை மாநகர சந்தையும் பொது வாகன திரைப்படம். அதனால் பார்க்கிங் வந்து மேலுக்கு இருக்குது பாருங்க, அது வாகனங்களில் நிற்குது மூன்றாம் மாடியில். இந்த பகுதி தான் வெள்ளவத்தை பொதுச்சந்தை பகுதி. நான் உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்க்கிங் இதெல்லாம் போகிறது, இந்த வளம் பார்க்கிங் போகிறது. பாருங்க, இதுதான் உள்ள நுழைகிற பகுதி. பாருங்க, வெளியிலேயே எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு பாருங்க. இதில் வெளியிலேயே பப்பாசி பழம், மீர பிளாக்கொட்டை எல்லாம் இருக்குது. பழங்கள் எல்லாம் முள்ளாம் சேர்த்து விற்கிறாங்க. இல்லை இலை குலையில பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்களே. இல்லை பாருங்க ஐயா முருங்கை இலை ஒடிக்கிறார். எவ்வளோ இலை? 100 ரூபாயா ஒரு கட்டு? ஆ ரைட் ரைட் ரைட்டு. பாருங்க, இந்த ஒரு கட்டு ஐயா 100 ரூபாய்க்கு விற்கிறார். என்ன ஐயா இது எங்கே எடுக்கிற நீங்கள் இதுகள்?
கொண்டு வர அவர் கொண்டு வரீங்க.
ஆ அங்கே கொண்டு வர்றது. ரைட் ரைட் ரைட். பாருங்க, இந்த இலை வகையெல்லாம் ஐயா வச்சு விற்கிறார். இங்கே பாருங்க எவ்வளோ மரக்கறிகள் இருக்குன்னு சொல்லி பழங்கள் எல்லாமே வந்து ஒரே இடத்துலேயே வச்சு விற்கிறாங்க. தேங்காய் எவ்வளோ தேங்காய் ஐயா? தேங்காய் எவ்வளோ ஐயா? 340 240 ரூபா கிலோ. என்ன கிலோ இல்லை? கிலோ இல்லை உண்டா? ஆ இது கிலோ இல்லை பாருங்க, ஒன்று 240 250 ரூபா விற்கிறாரா. அங்கே எல்லாம் கிலோ கணக்கில் எல்லாம் இருக்குது. இங்கே அப்படி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, பக்கத்து பக்கத்துலேயே இப்படி நிறைய கடைகள் இருக்குது பாருங்க. பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்க, பார்க்கவே அவ்வளோ வடிவாக இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்க, அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே தொடர்ந்து கடையாக தான் இருக்குது. நிறைய கடைகள் இருக்குது, குட்டி குட்டியாக நிறைய கடைகள் இதில் வச்சு விற்கிறாங்க பாருங்க. கேரட் எல்லா மரக்கறியும் வந்து ஒரே இடத்துல இருக்குது பாருங்க. இந்த அவரைக்காய் எல்லாமே இருக்குது பாருங்க. லேக்ஸ் எல்லாமே ஒரே ஒரே இடத்துலயே வச்சு விற்கணும். பார்க்கவே நல்லா இருக்குது. இங்கே பாருங்க. என்ன யாரு நீங்கள் வெளியில் சொன்னீங்கன்னா சரி.
அவருக்கு தெரியும் தமிழ்.
என்ன வண்டிக்கு என்ன விலை போகுது?
මේ ගණන් කියන්නේ.
320. கறிமிளகா? ஆ right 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 right. எவ்வளோ இது போகுது? கரெக்டாக எவ்வளோ போகுது? கரெக்ட்.
ආ කැරට් අයියෝ යා කැරට් 800.
ஆ அங்கே ஜெஃப்னால 1000 ரூபா.
ආ පෝ 800 is Colombo.
ஆ 800. ஆ 800 ரூபாய் பாருங்க. பாவக்கா என்ன? ஆ 800. அதுவும் 800 தான். எல்லாம் இங்கெல்லாம் விலையாக தான் கிடக்கு. என்ன தக்காளி
තක්කාලි 240.
240. அது கொஞ்சம் பரவாயில்ல. என்ன தக்காளி 240 ரூபாயா பாருங்க. இது எங்கே தேர்ந்து வர்றது? மரக்கறியர் மரக்கறியர் தம்புள்ள அதிகமாக தம்புள்ள தான் வர்றது.
தமிழ்ல தமிழ்ல.
என்ன எங்கட இடம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஊர்லேயே வந்து வச்சு விற்பாங்க. இங்கால எல்லாம் அதிகமாக தம்புள்ள அங்கே பக்கங்கள்ல என்ன வரும். இங்கே பாருங்க. ஆனால் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பழங்களெல்லாம் பாருங்கள், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல அப்படியே நல்ல பளபளக்குது. ஆ ஆ பழம் என்ன விலை போகுது?
பழம்
ஆப்பிள் என்ன போகுது?
இது 300 ரூபா, அது 250 ரூபா.
300 ரூபா, 250 ரூபா. ஆ ஓகே. ஆ அதுவும் 250 ரூபா. ரைட். ஒரேஞ்சு என்ன விலை போகுது இங்கே?
ஒரு கிலோ 600.
கிலோ 600 ரூபா. ஆ ரைட் ரைட் ரைட். இது தோடம்பழம்?
இது லோக்கல் தோட.
ஆ இது எவ்வளோ?
இது ஒரு கிலோ 1500.
1500. இது மல்கோவா மாம்பழம். என்ன மாம்பழம் என்ன விலை?
1600 ஓகே.
1600 ரூபா இல்லை. ஆமாம், இது எல்லாமே தம்புலேருந்து வர்றாண்ணா? தம்புலேருந்து வர்றதா?
ஆ.
ஆ ஓகே.
யாழ்ப்பாணம் இருக்க கேரட் இது.
விளங்கல.
இது கேரட் யாழ்ப்பாணம்.
ஆ யாழ்ப்பாணம் கரெக்டாக எப்படி இங்கே வருது? தம்புள்ளைக்கு வந்து இங்கே வருது என்ன?
இது இது.
Right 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 right. இங்கே வருங்க அண்ணா கண்டுபிடிச்சிட்டு அதுக்குன்னு. அப்படி வேற அப்படி கூச்சி மேலே விட்டுட்டா அவ்வளோ வடிவாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. எங்கள் இடங்கள்லாம் வந்து இடங்கள் கூட இருக்கிறபடியாக கீழே பரவி வைப்பாங்க. இதெல்லாம் வந்து அப்படி மேலே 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 வைக்கிறாங்க. இந்த இடங்கள் வந்து பத்தாதபடியாக மேலே மேலே வச்சு செய்கிறாங்க. அப்படியே பின்னுக்கு இறைச்சி கடையெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன், அதையும் பார்ப்போம். அதிகமாக நிறைய பேர் தமிழ் காய்க்கிறாங்க, நிறைய பேர். இங்கே பாருங்க, பின்னுக்கே வந்து ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. ஃபிஷ் மார்க்கெட் இதில் பாருங்க எல்லாம் இருக்குது. சூடை, கும்பலா, பேரை, அந்த பெரிய டியூனா பீஸ் எல்லாம் வச்சு விற்கிறாங்க பாருங்க. அது வஞ்சிரம், விளா மீன், இறால் எல்லாமே இருக்குது. இறால், கனவை, எல்லா மீன் வகைகளுமே இருக்குது பாருங்க. ஓகே, இப்படி மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கடை இருக்காம். இங்கே பாருங்க, அப்படியே மேலாலே போகிறோம்.
இதில் என்ன இறைச்சி, மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி. மாட்டிறைச்சி எவ்வளோ ஆகுது? 2500? 2800. தனி இறைச்சியா? தனி இறைச்சியா? அப்படி எவ்வளோ இறைச்சி வந்து தொங்க விட்டுருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் பாருங்க, குடல் எல்லாம் இருக்குது. குடல், இது வந்து குடல் பீஃப். இப்படி அடுக்கடுக்கா அப்படி இருக்குது. ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி.
மாட்டை போட்டு குடிங்க, சேர்த்து குடிங்க, குடி நல்லா ஃபஸ்ட்டாக குடி.
ஃபோட்டோ கேட்டோம் நாங்களா? ஃபோட்டோ பிடிக்கட்டேன், உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாமா? இது ஈரல் என்ன? ஈரல் இல்லை.
ஈரல்,
ஓகே ஓகே. இது குடல் என்ன? இது குடல், குடல் பாருங்க.
குடல்
நான் இதெல்லாம் வந்து அங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்த்தேன். இங்கே நிறைய இருக்குது. அப்படி ஒரே இடத்துலயே நிறைய இருக்கு.
துறைக்கிறார், துறைக்கிறாரு, மாற்றி வைக்கிறார்.
பாருங்க, வெட்டி வெட்டி பண்ணிக்கிறார்.
சரி, மாட்டை கொட்டையும் பிடிச்சி போவோம் கையால். கொட்டையும்
பார்த்தோம் ஆட்டிறைச்சி கடை, மாட்டிறைச்சி கடை. ரெண்டு பாருங்க, ஒரு ஃபிஷ் ஷாப் தான் இருக்குது. இதில் ஃபிஷ் ஷாப் இங்கெல்லாம் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி ஷாப் எல்லாமே பார்த்தோம். உள்ளுக்க இறைச்சி கடைகள் வந்து எடுக்கிறது கொஞ்சம் தடை என்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டோம் வேலைக்கு. இதில் எடுக்கக்கூடியதை எடுத்துக்கொண்டு ஓகே அப்படியே வெளியேறுவோம். கொஞ்சம் வித்தியாசமான சந்தை நல்லா இருக்குது. மேலுக்கு வந்து பார்க்கிங்கள் இருக்குது. ஓகே, வெளியில் வந்துட்டோம். இதுதான் அந்த முன்ன என்ட்ரன்ஸ், ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஓகே, உள்ளுக்கு வீடியோ பதிவு கொஞ்சம் எடுப்பா மண்டை வழி எடுப்போன்னு பார்த்தது. நிறைய பேர்லாம் தமிழ் நிறைய பேர் காய்க்கிறாங்க. ஆனால் வீடியோ உள்ளுக்க வந்து மாட்டிறைச்சி கடையெல்லாம் வடி எடுக்கக்கூடாது, ஆக்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய சொன்னாங்க. ஓகே, பரவாயில்ல. சந்தைக்கு வந்து கொஞ்சம் எடுக்க விடையில்லை எங்களுக்கு. அந்த விலை நிலவரங்கள் மாட்டிறைச்சிலாம் எடுக்க விடையில்லை. இப்போ இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது, வெள்ளவத்தையிலேயே வந்து ஒரு கடை இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களே எல்லாம் வெளியெல்லாம் போட்டிருக்காங்க, அதனால் பிரச்சனை இல்லை. பாருங்கள், சூடை வந்து 500 கிராம் 360 ரூபா போட்டிருக்காங்க. இதில் நண்டு பாருங்கள், நண்டும் வந்து அரை கிலோ 1600 ரூபா நண்டு. இப்போ நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து கிலோ 1800 ரூபா கொண்டோம். இது கொஞ்சம் இந்த பக்கங்களில் கொஞ்சம் விலை கூடவா இருக்குது. அதில் பாருங்கள், டியூனா பீஸ் இருக்குது, அதுவும் அரை கிலோ 1300 ரூபா. 500 கிராம் தான் அதிகமாக போட்டிருக்காங்க. இதில் பாருங்கள் 1100. இறாலை பாருங்கள், 500 கிராம் 1600 ரூபா. இங்கே பாருங்கள், விளா மீன் எல்லாமே இருக்குது இங்கே. விளா மீன் பாருங்க, 500 கிராம் 1000 ரூபா. என்னண்ணா 500 கிராம் 1000 ரூபா. அது கும்பலா பாருங்க, கும்பலாவும் வந்து 500 கிராம் 900 ரூபா. அப்படி அது கூட அதிகமாக அரை கிலோ விலை தான் போட்டிருக்காங்க. இது பாறை மீன் வந்து பாருங்க, 500 கிராம் 1400 ரூபா. இதெல்லாம் எங்கேருந்து வர்றது?
மன்னார்லேருந்து வரும். ஐசரி தான் வரும் என்ன? அங்கேருந்து வர தானே? அப்போ ஐசரி தான் வரும் அதிகமாக. இல்லை வேறுங்க, அதிகமாக அந்த அரை கிலோனுடைய விலை தான் வந்து போட்டிருக்காங்க. 500 கிராமுடைய விலை தான் இதில் வந்து போட்டிருக்காங்க. பாருங்க. ஓகே, thanks அண்ணா. ஓகே, ஏன்னு பார்த்து சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நான் வந்து மீன் சந்தைக்குள்ள வந்து மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி அந்த வெட்டுற பகுதிகளை வந்து எடுக்க விடையில்லை. மீன்களை கூட வடிவம் எடுக்க விடையில்லை. அதாவது நான் எடுக்க போக அப்புறம் சொன்னாங்க, ஒரு விஷயம் மட்டும் சொன்னாங்க. அதை நான் சொல்லல. எதுக்காக பிஹெச்ஏ பிரச்சனைகள் அப்படி வருமான்னு சொல்லி எடுக்க விடையிலையா, வடிவா அவங்களோட கதைக்க கூட விடையில, அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால நான் அந்த வடிவா அவங்களோட அந்த அதாவது ஆட்டிறைச்சி மாட்டிறைச்சி ஆட்டிறைச்சிலாம் வடிவா எடுக்கல, மாடு மட்டும் தான் எடுத்தேன் நினைக்கிறேன். அப்படி நிறைய உள்ளுக்கு வந்து வடிவா நான் எடுக்கல. இப்போ அந்த மீன் விலையெல்லாம் வந்து நல்லா கேட்கல. அதனால தான் இதில் வெளியில் வந்து ஃபிஷ் ஷாப் இருந்தது. அந்த ஃபிஷ் ஷாப்லாம் வந்து உங்களுக்கு இந்த விலையில வந்து சொல்லிங்க. பிறகு நீங்கள் சொல்லுவீங்க, தம்பி மீன்களுடைய விலை வந்து சொல்லலைன்னு சொல்லி. மீன்களோட விலை உண்மையிலே வந்து அதிகமாக தான் இருக்குது. இல்லை அரை கிலோ வந்து 1200 ரூபா நண்டு அரை கிலோ. ஒரு கிலோ 3200 ரூபா ஒரு கிலோ நண்டு. வெளியண்டா விலை பயங்கர விலை வைக்குது. பாறை மீன் அரை கிலோ 1600 ரூபா நினைக்கிறேன். அப்போ யோசிச்சு பாருங்க, 1600 ரூபாண்டா ஒரு கிலோ 3200 ரூபா. ஆடா பாவியலா. ஓகே, நான் இதோட வந்து இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்கிறேன். அப்படி வலிக்கிட்ட நடந்து போவோம், கலைக்குது.